சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி ரொம்ப பாசிட்டிவான ராசி பலன், நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு அற்புதமான ஒரு டெக்னாலஜி இது. இதை வந்து நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நான் காசிக்கு இடையில போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து ஒரு ஜாதகம் வந்து பார்க்க சொல்கிறாங்க. அந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தை எடுக்கிறேன். அந்த ஜாதகத்தை எடுக்கும் பொழுது இப்படி எடுத்து பா எடுத்து பார்க்கறதுக்கு உட்காடுறேன். அங்கே கோ அங்கே நம்மளுடைய பிரதர் வந்து சொல்கிறாரு, இது சேருமான்னு கேட்குறாரு. உடனே எடுத்து உட்காடுறேன். அங்கேருந்து வரக்கூடிய நபர் யாரோ ஒரு விஷயத்துக்கு அதெல்லாம் நீ பார்க்கவே கூடாது, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பார்க்காத அப்படின்னு அவர் சொல்கிறார். நிமித்தம் ஃபஸ்ட்டு நிமித்தமே எனக்கு கிடச்சிருச்சு, சரி இதை பார்க்க வேண்டாம் அப்படின்னு கிடச்சிருச்சு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் சொல்லிட்டு இருக்கார் என்கிட்ட, அதாவது இவர் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஃபேமிலி, நல்ல குடும்பம் அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவர் வந்து அங்கே சொல்கிறார், அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் காரியத்துக்கு உதவுமா, அதெல்லாம் பேசும்போது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அஸ்ட்ராலஜருக்கு எப்பவுமே இந்த நிமித்தம்ங்கிறது பயங்கரமான ஒரு சயின்ஸு. அடுத்தது ஜாதகத்தை எடுத்து வச்சு கணிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ரெண்டு மூணு விஷயம் கோஇன்சிடென்ட் ஆனோடனே நான் வந்து எடுத்து பார்க்குறேன். அது ஜாதகம் பொருத்தமும் ஜீரோவாக இருந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் அவாட்ட ஃபோன் பண்ணி கேட்குறா. அவள் வந்து சொன்னால், இல்லை இல்லை அது பார்க்க வேண்டாம், அது வேண்டாம், அது வந்து நாங்களே வேண்டாம்னு சொல்லிட்டோம். பாருங்களேன், பார்க்கறதுக்கு முன்னாடியே இயற்கை இறைவன் நமக்கு அது வேண்டாங்கிறது ஒரு சகுனமாக நிமித்தமாக நமக்கு கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி மனதில் தோன்றக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் ஒரு பெரிய பலன்கள் உண்டு. இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு தினமும் கூட. சரி, இன்றைய தினத்துக்குண்டான நாள், நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்பு பஞ்சாங்க குறிப்புகள் இதோ. முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசுருடம் சித்திரை மாதம் பதினேழாம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி இரவு எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம், பின்பு மிருகசீரிஷம். இன்றைய திதி திருத்தியை மாலை ஆறு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தி. சந்திராஷ்டம நட்சத்திரம் இரவு எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, சுவாதி, பின்பு விசாகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய தினம் சுப முகூர்த்த தினம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னைக்கு அக்ஷய திருத்தியை. இன்னைக்கு இந்த திருத்தியை திதி இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப விசேஷமான இது வந்து அக்ஷய திருதியை. இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம்னு நட்சத்திரத்தில் இன்னைக்கு தினத்தில் விழுந்திருக்கு. ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு. சந்திர பகவானுடைய நட்சத்திரம் இது இல்லையா? அதுவும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரோகிணி இது. அதனால் சுக்கிரனுடைய வீட்டில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த நாளில் நிறைய டைமண்ட், அதே மாதிரி வெள்ளி அதெல்லாம் வாங்கிறது, குத்து விளக்கு, மகாலட்சுமியோட குடம் இதெல்லாம் வாங்குறது ரொம்பவுமே விசேஷம்தான். இந்த தினத்தில் அக்ஷய திருத்தியை சுப முகூர்த்த தினம். இந்த மாதத்தினுடைய கடைசி நாள். நான் அடுத்தது நாளைக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து திருப்பியும் நம்ம வந்து அடுத்த மே மாதம் வந்து ஆரம்பிச்சாச்சு. இப்படி பாருங்கள், இந்த வருஷம் இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. மட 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 டக டகடன்னு நாள் போயிட்டே இருக்குது. நாளும் நட்சத்திரமும் திதி கர்ணம் யோகம் எல்லாம் போயிட்டே இருக்குது. வயசும் போயிட்டே இருக்குது. என்ன செக்லிஸ்டில் ஏதாவது சக்ஸஸ் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சரி, அதற்குண்டான ராசி பலன் நம்ம பார்க்கணும். நம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத. நீ நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னிரெண்டு ராசி உண்டான பிரத்யேக பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு எப்பவுமே ஒரு விஷயம் விளையாட்டாக சொல்லப்படாது, விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவாள். அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். இன்றைக்கி தொழில் நல்லா சக்ஸஸ் ஆகும், வியாபாரம் அனுகூல்யமாகும், முயற்சி வெற்றி பெறும். ஏதேனும் பொருட்கள் சேமிப்பு டக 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 டகன்னு காரியம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது நட்பு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். சில நபர்கள் உங்களுக்கு சில விஷயத்தை எடுத்து சொல்லுவாள், அதாவது எடுத்து அழகாக உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாள். சில பேர் பார்த்துட்டேன்னா சரியாக சொல்ல மாட்டா, குழப்புவா. அந்த குழப்பறதை பார்த்தாலே தெரியும், ஆஹா இதில் ஏதோ உண்மை இருக்குது பொய் இருக்குங்கிறத டக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன். இன்றைய தினத்தில் படிப்பு, வெளிநாடு பிரயாணம் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். படிப்புக்காக வெளிநாடு பிரயாணம் பண்ணுறவாளுக்கு ரொம்ப அதி உன்னதமான திருப்தியும் கிடைக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் சம்மந்தமாக, நீர் சம்மந்தமாக, கடல் துறையில் நேவியில் பணியாற்றின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. மரைன் இன்ஜினியரிங்காக ஒர்க் பண்ணுற கப்பல் சம்பந்தமான துறைகள் வச்சு இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு யதார்த்தமாக ஒரு காரியத்தை பண்ணுவீர்கள், சட்டுன்னு அந்த காரியத்தை சக்ஸஸ் ஆக்கிடுவீர்கள். எப்படி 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 எப்படின்னு பல பேர் கேட்பா. அதே மாதிரி இதுலெல்லாம் திருப்தி இருக்கா? ஒன்றும் இல்லை. மனசில் சர்ம சங்கடம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன்? ஆமாம் சார், யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன், சாதாரண யோசனை இல்லை, மனசில் குழப்பங்கள் நிறையா இருக்குது சார். நான் பாட்டுக்கு ஒரு வேலையை பண்ணும்போது எனக்கு பெருசாக தெரியல, அது பண்ணதுக்கப்புறம் அதோட ஃபீட்பேக்கு பல பேர் அதை வந்து பாராட்டுற, பட் எனக்கு அதில் திருப்தி இல்லை. இது நிறையா சினிமாவில் ஏற்படுத்தும். சினிமா துறையில் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு வெளியிலேருந்து நிறைய பாராட்டுதல் கொடுப்பா. ஆனால் ஃபினான்ஷியலாக எனக்கு வந்து அது சக்ஸஸ் ஆகலையேங்கிற ஒரு வருத்த வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கும். இந்த பிரச்சனைக்காக எவ்வளோ தாக்கு பிடிச்சேன், எவ்வளோ முயற்சி பண்ணேன், எவ்வளோ இதை வந்து நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இதுக்குண்டான ஃபீட்பேக் வந்து எனக்கு அவ்வளோ நன்னா இல்லை, எனக்கு திருப்தியாக இல்லைங்கிற வருத்தங்கள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளியில் பாராட்டுதல் இருக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு குமுறல் வந்து இருந்துட்டு இருக்கும். டிபெண்ட்ஸ் Horoscope, சில பேர்த்தோட ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. இருந்தாலும் இன்றைய தினத்தில் சில விஷயங்கள் பாராட்டுறாளுன்னு சந்தோஷப்படுவீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நன்னா இருக்குது. அதே மாதிரி டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆன்லைன் சம்மந்தமான கிளாஸஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான வெற்றி. சங்கீதம், இசைக்கருவி இதெல்லாம் நம்ம வந்து கிளாஸஸாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. கச்சேரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவா, அதே மாதிரி இசை அமைப்பாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் நிறையா கலை விஷயங்கள் எடுத்து மேம்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. மிதுனராசி அன்பர்கள் ஒரு வாக்கை கொடுத்துட்டோம்னா அதை காப்பாற்றணும்னு ஓடு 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 ஓடுவீங்க. ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம்னா அது வந்து சக்ஸஸ் பண்ணணுங்கிற ஒரு எண்ணங்கள் உங்கள் மனசில் இருந்துட்டு இருக்கும். புது வாகனம், புது ட்ரெஸ்ஸு, புதுசாக ஒரு பொருள் வாங்கி அதை பயன்படுத்தும் போது மன திருப்தி கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. வீட்டுக்கு தேவையான டிவி, எலக்ட்ரானிக் சம்மந்தமான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. மிதுனராசி என்பர்கள் சில பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீங்க இன்றைய தினத்தில். இன்றைய தினத்தை உங்களுக்கு சில விரயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும், அதில் பெருசாக கண்டுக்காதீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல பலன்கள் உண்டு. சில விஷயங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொன்றும் முயற்சி எடுப்பீல், அதில் தோல்வியெல்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக பார்த்துருப்பீங்க இல்லையா? இனிமே வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்றைய தினம் பாருங்க, உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மாற்றங்களுக்கு உண்டான நாள் இன்றைய தினம். அதே சமயத்தில் நீங்கள் யோசித்து குழம்பின விஷயத்தை பண்ணாதீங்க. ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கிறத கண்டிப்பாக சக்ஸஸ். அம்மா இல்லை சித்தி, பெரியம்மா இல்லை தங்க, இல்லைன்னா அக்கா, இல்லைன்னா மனைவி, இல்லைன்னா பொண்ணு, இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஐ ஓப்பனிங்காக இருக்கும். ஆமாம் இல்லை கரெக்டாக இல்லை சொன்னால், இவ சொல்லும்போது கேட்கல, இப்போ நான் புரிஞ்சுட்டேன், இல்லைன்னா இப்போ சொல்கிறா நான் டக்குன்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு பெரிய உதவிகரமாக இன்றைய தினத்தில் கடகராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பிரயாணம் நிச்சயமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி இருக்கும். குழப்பாமல் எல்லா காரியத்தையும் டீல் பண்ணணும், குழம்பாமல் எல்லா காரியத்தையும் டீல் பண்ணணும், அவ்வளோதான். இன்றைய தினத்தில் கடகராசி என்பர்களுக்கு சக்ஸஸ் உண்டு. கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மிகப்பெரிய நிறுவனம் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க வெற்றி உண்டு. உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் முயற்சி எடுங்க. அஸ்ட்ராலஜிக்கலாக உங்களுக்கு சாதகமாக இருக்கே, அதை உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். ரொம்ப வயசானவங்களை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடுங்க.
சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கடந்து போனால் தான் சரியாகும். இதெல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற இருக்கும். நஷ்டங்கள் இருக்கும், லாபங்கள் இருக்கும், இதெல்லாம் பார்த்துருப்பேன். ஆரோக்கிய விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். ஃபேமிலியில் ஒரு இழப்பு ஒரு பெரிய இழப்பாக இருந்துட்டு இருக்கும். யாராவது ஒருத்தர் வயசான அவ இல்லைன்னா ச்சே அவங்க இருந்திருந்தா இந்த இடத்துக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் மனசில் தோணும். சில நேரத்தில் ஆரோக்கிய விருத்தி உங்களுக்கே தேவை. ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். ஒரு டீலிங் பேசும்போது கவனமாக இருக்கணும். ரொம்ப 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 பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வருவீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. நகைக்கடை வச்சுட்டு இருக்கிறவா, டைமண்ட் ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கிறவங்க, வெள்ளி சம்மந்தமான விற்பனை பண்ணி, டைல் சம்மந்தமான விற்பனை, மார்பிள் சம்மந்தமான விற்பனை, அமோகமான பலன்கள் உண்டு. இன்றைய தினத்தில் சில விஷயங்கள்லாம் கடந்து போனோம். அது வருத்தமாக இருக்கும், நல்லதாக இருக்கும், கெட்டதாக இருக்கும். எல்லாத்தையும் பார்த்து கடந்து போகும்பொழுது ஒரு பெரிய அனுபவம் நமக்கு மிஞ்சும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுர மாரியம்மன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், இது எப்படி சார் நான் இதை டீல் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துன்னு இருக்கும். ஏன்னா இப்படி திரும்பினா இவங்களுக்கு பிரச்சனை, இப்படி திரும்பினா இவங்க பிரச்சனை, இப்படி திரும்பினா இப்படி நாலா பக்கமும் நான் வந்து ஒரு கமிட்மெண்ட்ஸை வச்சுட்டு இருக்கேன், இதுதான் என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற ஒரு இது இருக்கும். எப்பவுமே அகலக்கால் வைக்காதீங்க. வைக்கும்பொழுது ஒன்றுக்கு நூறு முறை கவனம் என்பது தேவை. நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் நினச்சது லாபமாக நடக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கொஞ்சம் பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே சுலபமாக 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 முடியக்கூடியதாக இருக்கும். மேடை பேச்சாளராக இருந்துருக்கோம், அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங்கில் சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான பலன்கள். ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபிக்ஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய தினம். நண்பர்கள் மூலமாக லாபத்தை எட்டக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. கன்னிராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, அமோக பலன்களை தரும் வழிபாடு. துளாராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் ஒரு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். ரொம்ப அகலக்கால் வைக்கவே கூடாது. இன்றைய தினத்தில் மற்றவாளை பற்றி பேசக்கூடாது. ஃபோனில் கவனமாக இருக்கணும். பிரயாணம் வேண்டாம். வழுக்கிற இடத்துக்கு போக வேண்டாம். முடியாத காரியங்கள் செயல்படுத்த வேண்டாம். டக்குன்னு ஒரு காரியத்துக்கு முடிவு சொல்ல வேண்டாம். இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இன்றைய தினத்தில் காலை முதல் மாலை வரைக்கும் யார் எதை சொன்னாலும் சரி, இந்த காதில் வாங்கி அந்த காதில் ஒன்றும் சில பேர் காதிலே வாங்க வேண்டாம், விட்டுடணும். இன்றைய தினத்தில் ரொம்ப ஸ்ரத்தையாக பக்தியாக சுவாமி நாமத்தை, ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுறது, அதே மாதிரி ஆஞ்சநேயர் நாமத்தை எழுதுறது, ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வருது, பிள்ளையார் கோயில் போயிட்டு வருது, அற்புதமான பலன்களை கொடுக்கும். பழைய பிரச்சனையெல்லாம் இன்றைய தினத்தில் பேச வேண்டாம். இன்றைக்கி திடீர் பணவரவுகள் உண்டு. கொடுக்காதவா திருப்பி கொடுப்பா. மற்றவர்கள் பிரச்சனையில் நீங்கள் கலந்து கொள்ளப்படாது. ஒரு விஷயத்தை தீர்க்கமாக யோசித்து செயல்படுத்துறது நல்லது. வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நண்பர்களுக்கு மூலமாக சில காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய தினமாக இருக்கும். திருமண காரியம் வெற்றி பெறத்துக்குண்டான நாள். அதே சமயத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம் லாப பிரயாணமாக இருந்துருக்கும். படிப்பு விஷயங்களில் மற்றவா உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே சமயத்தில் தந்தையாருக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும். பிஸ்னஸில் பாசிட்டிவான ஒரு சூழ்நிலைகள் வரும். பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கக்கூடிய தெய்வீக வழிபாடு அற்புதமான தரிசனமாக இன்றைய தினத்தில் உண்டு. ஒரு சில காரியங்கள்லாம் உங்கள் ப்ரொஃபஸர், அதே மாதிரி உங்களுடைய உங்களுடைய வேலை செஞ்சுட்டு இருக்கலன்னா உங்களுடைய ஹெச்ஓடி, அதாவது உங்களுடைய ஹெட், அவங்கக்கிட்ட பேசக்கூடிய காரியம், மேனேஜர்கிட்ட பேசக்கூடிய காரியம் மிகப்பெரிய சுமூகமாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். விருச்சிகராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு காரியங்கள் நம்ம வந்து சில நேரங்களில் பேசிடுவோம், சில நேரங்களில் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்போம். மனசுக்குள்ளே வச்சா எந்த புரியாது. நீ இதை ஏன் ஃபஸ்ட்டே சொல்லலை, ஏன் இதை சொல்லலை அப்படின்னு மற்றவங்க கேட்குற மாதிரி வச்சக்கூடாது. அப்போவே சொல்லிடணும். சார் இல்லை சார், சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டா, சொல்லலைனாலும் தெரிஞ்சுக்க மாட்டா, அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் பெருசாக எதையுமே எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க, நிச்சயமாக ஜெயிச்சு வந்துடுவீங்க. லெதர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிடுவோம், பேக் சம்மந்தமாக, அதே மாதிரி ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கிறவங்க, மோட்டர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, லேத்து வச்சுட்டு இருக்க ட்ரில்லிங் மிஷின், பேப்பர் சம்மந்தமான தின நாள் இதெல்லாம் இது பண்ணுறாங்களே அவர்களுக்கு, ஒரு மீடியா துறையை வச்சுட்டு இருக்கிறவங்க, ரிப்போர்ட்டர், ஜேர்னலிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவம் கிடைக்கும். மிகப்பெரிய செலிபிரிட்டி எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெற்றி. இந்த வேலையில் இருந்துட்டு இருக்க வேறு வேலையை கரெக்டாக சான்ஸ் கிடைச்சா சக்ஸஸ் ஆயிடுவேன்ற விஷயம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு அற்புதமான சில சமயோஜித யோசனையெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். சில பேர் உங்களுக்கு என்னடா அது கடவுள் வந்து இப்படி ஒரு நான் ஒரு சூழ்நிலையை அமைச்சிருக்காருன்னு ஒரு சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் மூலமாக நிறைய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை உங்களை நீங்கள் டேக் கேர் பண்ணுறது ரொம்ப அவசியம். முந்தியெல்லாம் ரொம்ப அழகாக உங்களை கவனிச்சு பெரிய இப்போ எல்லாம் கவனிக்க முடியறதில்லை. ஏன்னா மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்காக நான் பார்த்து பார்த்து என் உடம்பு வீணடிச்சது தான் மிச்சம் அப்படிங்கிற சூழ்நிலைகள் இருந்துட்டு இருக்கும். டிவி, எலக்ட்ரானிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்கூல் டீச்சர், காலேஜில் லெக்சரர், ஹெச்ஓடியாக இருந்துட்டு இருக்க, பிரின்ஸிபலாக இருந்த, கரஸ்பாண்டண்ட்டாக இருந்துட்டு இருக்க, ஸ்கூல் காலேஜ் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, சர்ஜனாக இருந்து டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம். ஸ்கேன் சென்டர் நடத்தின்னு இருக்கிறவங்க, மிகப்பெரிய வேலையாட்கள் மூலமாக சேலஞ்சிங் இருக்க திருப்பியும் ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று கொண்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. ரொம்ப நாளாக இருந்தால் ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ அப்படி இல்லை, இனிமேல் இப்படி ஃபாலோ பண்ணணுன்னு இதற்குண்டான நபர்கள்ட்ட கேட்பீங்க. கரெக்டாக அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த சப்ஜெக்ட்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க, சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் மகர ராசி என்பர்கள் சின்ன சின்ன விஷயங்கள் யோசித்து செயல்பட்டால் லாபங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பிள்ளையார் வழிபாடு தான் துணை நிற்கும் வழிபாடு.
கும்பராசி நண்பர்களுக்கு எப்பவுமே நம்ம மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்ற முந்தியெல்லாம் உட்காந்து அட்வைஸ் சொல்லுவேன், முந்தியெல்லாம் உட்காந்து பேசுவேன். இப்போல்லாம் அப்படி இல்லை சார், முதல்ல என் பிரச்சனையை நான் நீக்கிறதே பெரும் தலைவலியாக இருந்துட்டு இருக்குங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. இதுக்கு கரண்ட் பில் கட்டணுமா, இதுக்கு இது கட்டணுமா, இதுக்கு இது கட்டணுமா, அப்பா என்னடா இது, ஒன்று விட்டால் ஒன்று, ஒன்று விட்டால் ஒன்றுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோண்டி வரும். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, இதுவும் கடந்து போகும். எத்தனையோ விஷயத்தை பார்த்துட்டீங்க, இது உங்களுக்கு பெருசு கிடையாதுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு திருப்பி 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 மனசு சொல்லிகிட்டே இருக்கும். கண்டிப்பாக அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலையே வேண்டாம். எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் பார்த்தா இப்போ ஒரு பெருசாக சந்தோஷமாக தோணாது. ஏன்னா இதையும் கடந்து போகணும், லைஃப்பில் ரொம்ப பட்டுட்டோங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதெல்லாம் பெருசாக கவலைப்பட வேண்டாம். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை, தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை, கணவர் மனைவி, மனைவி கணவருடைய ஆரோக்கியத்தில் நிச்சயமான அக்கறைகள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்வது நல்லது. சில விஷயங்கள்லாம் வெளியில் சொல்ல மாட்டேன், காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுங்கள், உங்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு சில முக்கிய விஷயத்தை நீங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். ஒரு சினிமா எடுத்தவங்களுக்கு, அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்துருக்கவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரை நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. பிரயாணங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில முடிவுகள்லாம் இப்படி யோசிப்பீங்க, இது நடக்குமா நடக்காத, நடந்துடும். செலவுகள் அதிகமாக இருக்கே, அதுவும் பரவாயில்ல, லாபங்கள் வந்துடும். அதே சமயத்தில் ஒரு முடிவுகள் எடுக்கும்போது பெரியவங்ககிட்ட கேட்டு எடுக்கிறது நல்லது. குழப்பத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். புது பிஸ்னஸ் பண்ணும்போது அதை பற்றி ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. எப்போவுமே நம்மளுக்கு ஒரு ஏழரை சனி, நம்மளுடைய ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குங்கிறது எப்போவுமே மனசில் நினச்சிட்டே இருக்கணும். மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா போட்டிகளில் கலந்து கொண்டு கிரிக்கெட், ஃபுட்பால், ஏதேனும் ஒரு கேமில் வந்து சாம்பியன்ஷிப் கண்டிப்பாக நீங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எக்ஸசைஸ், யோகா, பிராணாயாமம் ரொம்ப அவசியமாக நீங்கள் பண்ணணும். ரேஸ்லாம் கலந்து கொள்ளக்கூடாது. இதனால் என்ன பிரயோஜனம்னு யோசிக்கணும். பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய விஷயம் நிச்சயமாக வெற்றி பெறும். கூட இருக்கிறவங்ககிட்ட பேசும் பொழுது கவனம் தேவை. இன்றைய தினத்தில் மீனராசி அன்பர்கள் சகோதர சகோதரிகள் கூட சில கருத்து வேறுபாடுகள் வரும். அதெல்லாம் மாறிடும், கவலைப்பட வேண்டாம். நாள் போக்கில் மாறிடும். இந்த மாதிரி நூறு விஷயம் நடந்திருக்கும், அதுவும் கடந்து போவீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது. நிறைய பேர் கேட்குறாங்களே சார் என்னுடைய டைம் நல்லா இருக்கான்னு, எப்படி சார் முக லட்சணம் பார்த்து சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்களே. இந்த முகம் லட்சணம், சாமுத்திரிகா லட்சணம்னு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு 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 சாப்டர். இந்த வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிமித்தம்னு சொல்லுவாங்க. ஒரு காரியம் சொல்லும் பொழுது நிமித்தமாக சமுகம் சகுனமாக இருக்கும். அதே மாதிரி சாமுத்திரிகா லட்சணங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒருத்தர் வந்து நம்ம முகம் மட்டும் கிடையாது, அவள் உட்காந்துட்டு இருக்கிற விதம், அவள் வந்து ரைட் சைடில் இருக்காளா, லெஃப்ட் சைடில் அவங்களுடைய சாஞ்சுன்னு இருக்காளா, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா முன்னோக்கி உட்காந்துன்னு இருக்காங்களா, பின்னோக்கி உட்காந்துன்னு இருக்காங்களா, அவங்களுடைய பேச்சு வந்து கிளாரிட்டி இருந்துன்னு இருக்கா, அவங்களுடைய கண் பார்வை கிளாரிட்டி இருந்துன்னு இருக்கா, இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருக்கு நேரம் சரியில்லைன்னா எப்படி தெரிய வரும்? முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஷேடு இருக்கும். அதாவது முகத்தில் வந்து அந்த கருப்பான ஷேடு வந்து அவங்க முகத்தில் வரும். அவங்க ஃபோட்டோவிலும் நேர்லேயும் பார்த்தா மிகப்பெரிய வித்தியாசம் அவங்களுக்கு தெரியும். நெத்தியில் வந்து ஒரு சுருக்கம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். முக சுருக்கங்கள், நெத்தியில் சுருக்கம். சார் எழுபது வயசு எண்பது வயசுக்கு மேலே சுருக்கம் இருக்குது, அதை சொல்லலை. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இருந்தால் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். ஒரு சுருக்கம், ஒரு கோடு விழுந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதேமாதிரி பேசும்பொழுதே ரொம்ப சுருக்கி தான் பேசுவாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கண் பார்த்து பேச மாட்டாங்க, மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று வச்சுன்னு இருப்பாங்க, ஒரு உறுத்துதல் அவங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு எதிர்த்தாப்பில் உட்காரும்போது முழுசாக சேர் எடுத்து உட்கார மாட்டாங்க, முன்னோக்கி உட்காந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்மளால் பார்க்க முடியுது. ஒருத்தருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்களுடைய இந்த விதமான லட்சணங்கள் அவங்கக்கிட்ட இருந்துருக்கு. இதை மாற்றுறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இதுக்கு மாற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா சின்முத்திரைங்கிறது ரொம்ப அற்புதமான முத்திரை. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தினந்தோறும் கோயில்லையோ அல்லது வீட்லேயோ காலையில் ஒரு பத்து பதினோரு நிமிஷமும் சாயந்தரம் ஒரு பத்து பதினோரு நிமிஷம் உங்களுக்காக தியானத்துக்கு நீங்கள் செலவு பண்ணணும். உங்களுக்கான ஒரு மந்திரங்கள், இந்த மந்திர தீட்சையை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த நேரம் சரியில்லாத வரைக்கும் மந்திர தீட்சை, அந்த மந்திரத்தை படிக்கணும், பாராயணம் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு நெற்றியில் சுருக்கம், அதே மாதிரி கழுத்து வலி, கால் சம்பந்தமான உபாதைகள், அவரால் எந்த தொழிலும் பண்ண முடியல. அவருக்கு ஏழரை சனி, தடங்கள் நிறையா வந்தது. என்கிட்ட வர்றாரு, சார் நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. நான் வந்து சௌந்தர்யலஹரின்னு சொல்லிட்டு ஆதிசங்கர பகவத் பாதால் இந்த இது அதை வந்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்கன்னு சொன்னேன். அவர் படித்து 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 மனப்பாடமாக அவர் வந்து அத்துப்படியாக படிக்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தார். நம்ம அந்த கோவிட்டில் வரும்போது ஆன்லைன் கிளாஸ் இருந்தது ஞாபகம் இருக்கு இல்லையா? எல்லாரும் ஆன்லைன் கிளாஸ் படிச்சு ஆன்லைனில் கிளாஸ் ஆரம்பித்தார். ஆன்லைனில் கிளாஸ் ஆரம்பித்து கிளாஸ் ஆரம்பித்து அதுக்கு நடுவில் நிறைய அஸ்ட்ராலஜியை படிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் மந்திரங்களை படிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கி பெஸ்ட்டு அஸ்ட்ராலஜி ரிசர்ச் பண்ணி ஒரு நல்ல ஸ்காலராக இருக்கார். இப்போ அவர் வந்து அஸ்ட்ராலஜியை பார்த்துட்டு இருக்கார். ஸோ he said, sir நான் வந்து நீங்கள் உங்களை பார்க்க வந்தேன், அஸ்ட்ராலஜி கேட்க வந்தேன், பட் என் லைஃபே ஒரு பெரிய டேர்ன் ஓவர் பண்ணிட்டீங்க சார், என்னோடய தொழிலே மாறிடுது, இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கேன் சார். நான் போய் ஒரு இடத்துல வேலை கேட்டுருந்தப்போ என்னை தேடி ஒருத்தவங்க வர அளவுக்கு நான் பண்ணிட்டேன். நான் விளம்பரமெல்லாம் பண்ணுறது கிடையாது, நான் உட்காடுறேன், பேசுகிறேன், அவர்களுக்கு அது பிடித்து போய் அவர்கள் அவங்க சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க சொல்லி இன்றைக்கி இத்தனை பேர் வராங்க சார், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க ஃபேமிலியே எனக்கு ஒரு பெரிய நன்றியாக மாறினாங்க. அவர் முகத்தில் ஒரு பெரிய வித்தியாசம் தெரிஞ்சுது. மந்திர தீட்சையும் மந்திரங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுமானா உழைப்போடு சேர்ந்த மந்திரம் நிச்சயமாக மாற்றும். அதனால் நீங்கள் ஏதோ ஒரு பாராயணத்தை படித்து காலையில் தியானம், சாயந்தர தியானத்தை கடைபிடிங்க. நிச்சயமாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய நெகட்டிவான விஷயங்கள் போயிடும். முகத்தில் நிறைய வித்தியாசம் தெரியும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வரக்கூடிய மே பத்தொன்பதாம் தேதி ஆறுபடை வீடு இந்த யாத்திரை இருக்கிறதுல நீங்களை கலந்து கொள்ளணும். ஆறு விதமான சக்தியை உணரக்கூடிய அற்புதமான முக்கியமான பிரபல்யங்களும் வரக்கூடிய அற்புதமான இந்த யாத்திரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.